அதுதான் வந்து சிறையில் வந்து ஓரின சேர்க்கைன்னா அவங்க அதை அனுமதிக்கவே மாட்டாங்க. அது வேட்டையாடி அவங்க ரொம்ப கொடூரமான முறையில் ஒடுக்கிட்டு இருந்த காலம் ஒன்று. அவங்கள டவருக்கு முன்னாடி வந்து, டவருங்கிறது வந்து சிறையோட மையப்பகுதி, அந்த பகுதியில் கூட்டுட்டு வந்து அவனை நிர்வாணப்படுத்தி முன்னாடியும் பின்னாடி சாம்பாரை ஊற்றி ஒருத்தன் ஒருத்தன் அந்த அந்த ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டவங்களை வந்து நக்க சொல்லி அடிப்பாங்க. தண்டனை பிளாக்கில் தான் இது நடக்கும் அப்படின்னு பொதுவான ஒரு அபிப்பிராயம். ஏன்னா தண்டனை பிளாக்கில் பரோல் விடுதலை இல்லாததுனால, நீண்ட நாளாக சிறைக்குள்ளே இருக்கிறதுனால அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. சில பேர் இது மாரி அத்துமீறுவாங்க, சில பேர் இணங்கி போவாங்க, சில பேர் பயந்து உடன்படுவாங்க. பொதுவாக நம்ம என்ன நினைப்போம், ஓரின சேர்க்கைன்னா ஒரு பெண் தன்மை உள்ள ஆள்கள் தான் அப்படின்னு நினைக்க, அப்படியெல்லாம் கிடையாது. அப்படி நம்ம இனம் பிரித்து பார்க்கவே முடியாது. ஒரு கரடு முரடான ஆளாக கூட இவங்க பயன்படுத்திக்கிடுவாங்க. jail மேனுவலில் படித்து பார்த்துட்டு ஒரு விஷயம் சொன்னார். அவர் என்கிட்ட சொன்னார், ஏங்க நீங்கள்லாம் ரொம்ப காலமாக கைதிகளை கொடுமைப்படுத்திருக்கீங்க அப்படின்னாரு. என்னங்க அப்படின்னு, ஓரின சேர்க்கையில் தனியாக பிரித்து வைக்கணும்னு தான் சொல்லியிருக்கேன் ஒழிய தனித்தனியாக பிரித்து வைக்கணும்னு சொல்லலை அப்படின்னு அவர் சொன்னார், விளக்கம் சொன்னார். உடம்புல எதுவும் அடிபட்டு இருக்குதா அப்படின்னு சொல்லி நிர்வாணமாக வந்து பார்க்கணும். நிர்வாணமாக பார்க்கணுன்னா எப்படி பார்க்கணும்? எல்லாருக்கும் முன்னாடி அவனை நிர்வாணமாக வச்சதா பார்க்கணும். ஆனால் அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு கேஸில் வந்திருக்கான், மாமனும் மச்சனுன்னு வந்திருப்பான், அக்கா மாப்பிள்ளையும் வந்திருப்பாப்புல, அப்பனும் மகனும் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி அவன் வந்து முழு நிர்வாணமாக நிப்பாட்டினா, அப்பனை மகனுக்கு முன்னாடி நிர்வாணமாக நிப்பாட்டினா.
தோழர், நம்ம ரெண்டு ரெண்டு எபிசோடாகவே பார்த்தோம். வெறும் ஒரு நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு அவங்க எவ்வளோ மெனக்கெட்டாங்க. ஒரு பூனை அடித்து சாப்பிட்றது, ஒரு மைனாவை அடித்து சாப்பிட்றது, அதுக்கப்புறம் அரசு சிக்கன் போட்டதுக்கப்புறம் ஒரு பீடிக்காக சிக்கன் வந்து எப்படி பண்ணால் பார்த்துருந்தோம். இதெல்லாம் வந்து இயல்பாக உணவுக்காக எடுக்கிற ரிஸ்க்காக கூட பார்க்கலாம். அதை தாண்டி அடிப்படையில் மனிதனுக்கான உடல் தேவைகள் ஒன்று இருக்கு இல்லையா? இந்த சமூகத்தில் பாலியல் குற்றங்கள் நடந்துமே உள்ளே வந்து சிறைவாசிகளாக வராங்க, குற்றவாளிகளாக உள்ளே வராங்க. இந்த சூழலில் அந்த சிறை சூழல் எப்படி இருந்துச்சு?
இப்போ வந்து கைதிகளுக்கு ஓரளவு பரோல் விடுதலையெல்லாம் மறுக்கப்படாமல் நிறைய கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மொதல் பரோல் விடுதலையே இல்லாமல் இருந்தது. பரோல் விடுதலை வந்து ரொம்ப காலமாக பொதுவாக விடுதலைங்கிறதும் இல்லாமல் பதினாறு வருஷம் அதுக்கு மேலெல்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. அதில் பரோல் விடுதலை அனுமதிக்கப்படாத இருந்த கைதிகள்கிட்ட நிறைய இந்த தேவைகள் ஏற்படும். அதேமாரி இதில் ரெண்டு விஷயங்கள் இருக்குது. இப்போ போதிய அளவு இப்போ எல்லா இடங்களையுமே எல் எல்இடி பல்புகளும் வெளிச்சங்களும் டியூப்லைட் வெளிச்சங்களும் நிறைய வந்ததுனால எல்லா இடங்களும் வெளிச்சமாக இருக்கிறதுனால ஒரு இதில் இருந்து இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. மொதல் அப்படி கிடையாது, ஒரு குண்டு பல்பு தான் இருக்கும். இதுகெல்லாம் அந்த பிளாக்குக்குள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியாது. அதுமாரி நெருக்கடி, இட நெருக்கடி, இந்த இதுகளில் வந்து சில வந்து ஓரின சேர்க்கைகளுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தது. இந்த ஓரின சேர்க்கை இப்போ ஒரு விஷயம் என்னென்னா, தண்டனை பிளாக்கில் தான் இது நடக்கும் அப்படின்னு பொதுவான ஒரு அபிப்பிராயம். ஏன்னா தண்டனை பிளாக்கில் பரோல் விடுதலை இல்லாததுனால, நீண்ட நாளாக சிறைக்குள்ளே இருக்கிறதுனால அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. விசாரணை பகுதிகளையும் இந்த மாதிரி நடக்கும். அது நிறைய குவிமயமாக நிறைய இருக்கிறதுனால அவங்க நெருங்கி படுத்திருக்கிறதுனால இந்த மாதிரி சில இதுகள் அத்துமீறி சில பேர் இதுமாரி அத்துமீறுவாங்க, சில பேர் இணங்கி போவாங்க, சில பேர் பயந்து உடன்படுவாங்க. இப்படி நடக்கும். பயந்து நடக்கிறதும் அல்லது திருட்டுத்தனமாக நடந்து ஏதாவது கையங்களமாக பிடிபட்டுட்டுன்னா அதுக்கு சிறையில் தண்டனைகள் வந்து ரொம்ப கடுமையாக இருந்தது. அப்போ நாங்கள் வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடியும் வேலைக்கு சேர்ந்த காலகட்டத்துலேயும் அப்படி ரொம்ப கடுமையாக இருந்தது. அவங்கள கொடுமையாக வந்து நிர்வாணப்படுத்தி அவங்கள செல்களில் போடுறதும், அவங்கள டவருக்கு முன்னாடி வந்து டவருங்கிறது வந்து சிறையோட மையப்பகுதி, அந்த பகுதியில் கூட்டுட்டு வந்து அவனை நிர்வாணப்படுத்தி முன்னாடியும் பின்னாடி சாம்பாரை ஊற்றி ஒருத்தன் ஒருத்தன் அந்த அந்த ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டவங்களை வந்து நக்க சொல்லி அடிப்பாங்க. அப்படி வந்து அதை சொல்லி அடிப்பாங்க. இவ்வளோ கொடூரமான தண்டனைகள்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்தமாரி இப்படி தண்டனை பிளாக்கில் இந்த மாதிரி கேரக்டர்லாம் நாங்கள் பார்த்ததுல காதலுக்குரிய அம்சங்கள் பூராமே இந்த ஓரின சேர்க்கையாளர்கள்கிட்டையுமே இருக்கிறத நாங்கள் கண்கூடாக பார்க்க முடிஞ்சுது. ஒருத்தன் ஒருத்தங்கிட்ட பழகிட்டு இன்னொருத்தங்கிட்டையும் அதேமாரி பழகணுன்னா இவன் விரக்தியில் இருக்கிறது, மருந்தை குடிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்.
ஓ ஓகே, அந்த பொசசிவ்னஸ்.
ஆமாம், அந்தமாரி பழி தீர்க்கிறது. அவர் கை மாறிட்டான்னா ஒன்று இவனோட இணைய வச்சுருந்தவனா பழி தீர்க்கிறது, அல்லது இவன் யாரை வச்சுருக்கான்னா அவனை பழி தீர்க்கிறது. இந்த மாதிரி இதுகள் வந்து வெளியில் காதலுக்கும் கள்ள காதலுக்கும் என்னென்ன நடக்குமோ அதே இது இங்கே ஓரின சேர்க்கைக்கும் சிறைக்கு உள்ள சூழலில் நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ நாங்கள் பார்த்ததில் வந்து ஒரு ஓரின சேர்க்கையாளரை வந்து அடிக்கடி அவர் மேலே ஒரு சந்தேக கண்ணு புகார் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அது கொன்னவா வேலுன்னு சொல்லி madurai யில் பிரபலமான ஒரு ரவுடி, வயசான ஆள் இவ்வளவுக்கும். அந்த ஆள் என்ன செய்வாப்புல அப்படின்னு சொன்னால், சாயந்தர நேரம் அந்த பூ பூ அந்த பூச்செடிகள்லாம் இருக்கும் இல்லையா, அதில் பூவெல்லாம் பறிப்பாப்புல. கேட்டால் சாமிக்கு சாமிக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது சாமிக்கு இல்லை, அது நைட் நேரத்தில் அவன் இணைய தேர்வு பண்ண அந்த கைதிக்கு பூவை சூட்டி பூச்சூடி தான் அவன் அந்த ஓரின சேர்க்கையில் ஈடுபடுறது மாதிரி ஒரு கருத்து வந்தது. இது மட்டும்தான் இருக்கும்னு நினச்சி ஒரு தடவை நாங்கள் இது பண்ணால் கடைசியில் பார்த்தோன்னா அந்த ஓரின சேர்க்கையாளரோட காலில் கொலுசும் கிட்டியிருக்கேன். அதை வந்து அன்னைக்கு நாங்கள் விரட்டி அவனை குறி வச்சு பிடிச்சதில் வந்து அந்த ஓரின சேர்க்கையாளர் கையும் களவுமா பிடிபட்டுட்டான்னு பெருசாக பேசப்பட்டு அவனுக்கு பனிஷ்மெண்ட். ஆனால் அதை காட்டிலும் பெருசு என்ன பண்ணால், எப்படி அந்த கொலுசு உள்ளே வந்துச்சு அப்படிங்கிறது தான் பெருசாக இருந்துச்சு. அந்த கொலுசு எப்படி உள்ளே வந்துச்சு அப்படின்னு அவன் அந்த கொலுசை பாதுகாத்து வச்சுருக்கான். ஏன்னா ஜெயிலில் வந்து பார்த்திங்கன்னா காலையிலையும் சாயந்தரமும் ஒவ்வொரு பிளாக்கும் செக்கிங் உண்டு. அதையும் மீறி அவன் அதை பாதுகாத்து எப்படி வச்சுருக்கான் அப்படின்னு இருந்து, ஆனால் அவன் அதை அப்படி பாதுகாத்து அவன் அந்த கொலுசை கட்டி அப்படி ஒரு ரசனை உள்ளவனாக இருந்திருக்காங்க. அந்த மாரி இருந்திருக்கு.
ஆக்சுவலாக அந்த டைம் நீங்கள் பூமணியின் பற்றி ஒரு திருநங்கை பற்றி எழுதிருந்தீங்களே, அங்கே அப்போ வந்து திருநங்கைகளுக்கு தனியாக சிறை கிடையாது. அவங்க திருநங்கைகள் உள்ளே வரும்போது அந்த சிறை மாற்றங்கள் எப்படி இருந்தது?
அந்த திருநங்கைகள் முத வரும்போது என்னென்ன என்ன அப்படின்னு சொன்னால், முத எல்லா திருநங்கைகளும் உள்ளே அனுப்பிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு தெளிவாக ஒரு சட்டம் போட்டுட்டாங்க. அதாவது அறுவை சிகிச்சை பண்ணி ஆண்குறி அகற்றப்பட்டவங்களை வந்து பெண்கள் சிறையிலையும், அறுவை சிகிச்சை செய்யாத சிறைவாசிகளை ஆண்கள் சிறையிலையும் அனுமதிக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி வந்து இல்லைன்னா அப்படி இந்த ஓரின சேர்க்கையாளர்களுக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், கையுறைகள், மருத்துவமனைகளில் பயன்படுத்துகிற கையுறைகள். இப்போ ஒரு கையுறை கிடச்சிட்டுன்னா அதில் அஞ்சு ஆண் உறை கிடச்சது மாதிரி சமம். ஏன்னா அஞ்சு விரல் இருக்கும் அதில், அதை அவங்க அதுக்கு பயன்படுத்திக்கிடுவாங்க. அப்படி வந்து அதை அந்த கையுறைகள் வந்து அதுக்கும் பயன்படும். கஞ்சா போன்ற பொருளில் கடத்துறதுக்கும் அது பின்னாடி நம்ம அதை பேசுவோம். அதை வந்து கஞ்சா மாரி பொருள் அதுக்குள்ளுக்குள்ளே சொருகி வச்சு தான் ஆசன வாயில வச்சு கொண்டுட்டு வருவாங்க. அப்படி இதுகள் இருக்கும். பொதுவாக நம்ம என்ன நினைப்போம், ஓரின சேர்க்கைன்னா ஒரு பெண் தன்மை உள்ள ஆள்கள் தான் அப்படின்னு நினைக்க, அப்படி எல்லாம் கிடையாது. அப்படி நம்ம இனம் பிரித்து பார்க்கவே முடியாது. ஒரு கரடு முரடான ஆளாக கூட இவங்க பயன்படுத்திக்கிடுவாங்க. பெரிய ஆச்சரியமாக இருக்குது. எந்த விதமான ஒரு பெண்ணோட சாயலும் இருக்காது, எந்த ஒரு கவர்ச்சிகரமான தோற்றமும் இருக்காது. அப்படி ஆளாக கூட இவங்க ஓரின சேர்க்கைக்கு பயன்படுத்திக்கிறதையும் நாங்கள் பார்த்துருக்கோம். உடல் இச்சை தான் அதுக்கு காரணமாக இருக்குது ஒழிய கவர்ச்சி அதில் இடம்பெறல.
இல்லை, இது சிறை அதிகாரிகளும் இதில் வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க, பண்ணியிருக்க பண்ணிருக்க சூழல் இருக்குங்களா அதில்?
இல்லை, அப்படி பெரும்பாலும் இதை வந்து அப்படி தெரிஞ்சு செய்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, தெரியாமல் நடக்கிறது தான். தெரிஞ்ச ஏன்னா அதிகமான தண்டனை கொடுக்க ஆரம்பித்தாங்க இல்லையா, இதை அதிகமான தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் ஓய்வு பெறுற காலத்தில் தான் ஒரு இளம் அதிகாரி ஒருத்தர் வந்தார். அவர் சிறை நடைமுறை நூல் jail மேனுவலில் படித்து பார்த்துட்டு ஒரு விஷயம் சொன்னார்.
ஓகே.
அவர் என்கிட்ட சொன்னார், ஏங்க நீங்கள்லாம் ரொம்ப காலமாக கைதிகளை கொடுமைப்படுத்தியிருக்கீங்க அப்படின்னாரு. என்னங்க அப்படின்னு, ஓரின சேர்க்கையில் தனியாக பிரித்து வைக்கணும்னு தான் சொல்லியிருக்கேன் ஒழிய தனித்தனியாக பிரித்து வைக்கணும்னு சொல்லலை அப்படின்னு அவர் சொன்னார், விளக்கம் சொன்னார். நெசமாக சொல்றீங்க அப்படின்னு சொல்லி திருப்பி படித்து சொல்லுங்க அப்படின்னு. அவர் ஆமாங்க இப்படி தாங்க போட்டிருக்குது, அவங்க ஒரு தொலைநோக்கு பார்வையோட உலகளாவிய பார்வையோட அழகாக சொல்லியிருக்காங்க, வந்து மேனுவல் எழுதுனவன் அப்படி தான் எழுதியிருக்கான், ஓரின சேர்க்கையில் தனியாக பிரித்து வைங்க அப்படின்னு தான் இருக்கும், தனித்தனியாக பிரித்து அவனை பனிஷ்மெண்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு அது அவர் விளக்கம் சொன்னார். இது வந்து இதுக்கு முன்னாடி கா காலங்களில் வந்து ஓரின சேர்க்கை சம்பந்தமாக ஒரு அருவருப்பான விஷயமாக பார்க்கப்பட்டு இன்றைக்கி உலகளாவிய அளவில் ஒரு பார்வை மாறி இருக்குது. அந்த பார்வையோட எதிரொலிப்பு தான் அந்த அதிகாரி சொன்னதும், அல்லது அந்த ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இப்படி இடங்கள் இதெல்லாம் நடக்கும், அதனால அவங்கள தனியாக பிரித்து வைக்கணும் அப்படின்னு தான் அவங்க குறிப்பிட்டிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் சிறை அதிகாரிகள் அப்படியெல்லாம் பார்க்காம இது ஒழுக்க சீர்கேடாகவும் பெரிய இதாக வந்து வெளியில் உள்ள எவ்வளோ ஒழுக்கக்கேடுகள் எல்லாமே இருக்குது, எல்லாத்தையும் வெளியிலேருந்து நடக்க தான் செய்யுது. அதை அவங்க புரிஞ்சுக்கிடாமல் மிக கொடூரமான தண்டனை அதுதான் வந்து சிறையில் வந்து ஓரின சேர்க்கைன்னா அவங்க அதை அனுமதிக்கவே மாட்டாங்க. அது வேட்டையாடி அவங்க ரொம்ப கொடூரமான முறையில் ஒடுக்கிட்டு இருந்த காலம் ஒன்று இருந்துச்சு. இப்போ வந்து அது அவ்வளோ அதிகமாக இல்லை அப்படின்னு சொல்லலாம். அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்கும்.
நீங்கள் தொடர்ச்சியாக எல்லா விஷயங்களும் பேசும்போதுமே வந்து ஒரு சிறைவாசியாக நீங்கள் ஒரு ஒரு பார்க்கல, ஒரு சக மனுஷனாக தான் நீங்கள் பார்க்குறீங்க.
ம்
நீங்கள் இது மற்ற அதிகாரிகள்னு பார்க்கும்போது உங்களை வந்து கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி காட்டுது இல்லையா?
ஆமாம்
இது உங்களுக்கு துறை ரீதியாகவோ இல்லை அது வேலை ரீதியாகவோ ஏதாவது பிரச்சனைகளை உண்டு பண்ணிச்சாங்க?
ஆமாம், சில இதுகளில் வந்து நம்மளை வெறுப்போடு தான் பார்ப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ கைதிகளை அட்மிஷன் எடுக்கும்போது நாங்கள் வந்து உடம்புல எதுவும் அடிபட்டு இருக்குதா அப்படின்னு சொல்லி நிர்வாணமாக வந்து பார்க்கணும்.
நிர்வாணமா செக் பண்ணுவோம்.
நிர்வாணமாக பார்க்கணுன்னா எப்படி பார்க்கணும்? எல்லாருக்கும் முன்னாடி அவனை நிர்வாணமாக வச்சதா பார்க்கணும். ஆனால் அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே.
எங்கள் அதிகாரிகள் வந்து எப்படி பார்ப்பாங்கன்னா, அவங்களுக்கு கொஞ்சம் கூட பொது அறிவு இருக்குமா இல்லையாங்கிறது தெரியாது. வந்து அவனை முழு நிர்வாணப்படுத்தி அவனை முழுசாக நிற்க வச்சு இவனை அட்மிஷன் ஒவ்வொன்றா பேர் என்ன, ஊர் என்ன, செக்ஷன் என்ன, எல்லாத்தையும் எழுதி முடிக்கிற வரைக்கும் அவன் முழு நிர்வாணமாக நி நின்றுக்கிட்டு இருப்பான்.
சுற்றில ஆள் நிற்பாங்க.
ஆள் நிற்பாங்க, போ போக்குவரத்து இதெல்லாம் இதெல்லாம் நான் பல தடவை அவங்கள சுட்டி கேட்டேன், இப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொன்னோன்னா அவன் இப்போ ஒரு அதிகாரியெல்லாம் நீங்கள்லாம் அந்த jail டிபார்ட்மெண்ட்டுக்கு டூ டியூட்டிக்கு வந்திருக்க கூடாதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்புல.
அப்படின்னு எப்படி பார்க்கணும்? அதெல்லாம் பார்க்க பார்க்கணுங்க. தனியாக வந்து பிரித்து பார்க்க வேண்டியதானே. ஒரு மறைவு இடத்துல கூட்டு வந்து எல்லாருக்கும் ஒரு அதுக்கப்புறம் நான் அவருக்கு புரிகிற மாதிரி சொன்னேன். ஒரு கேஸில் வந்திருக்கான், மாமனும் மச்சனுன்னு வந்திருப்பான், அக்கா மாப்பிள்ளையும் வந்திருப்பாப்புல, அப்பனும் மகனும் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி அவ வந்து முழு நிர்வாணமாக நிப்பாட்டினா, அப்பனை மகனுக்கு முன்னாடி நிர்வாணமாக நிப்பாட்டினா, மாமனுக்கு முன்னாடி மருமகனை நிர்வாணமாக நிப்பாட்டினா, அப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஏப்பா தெரியாமல் எங்கிட்ட அது பண்ணுங்கன்னு அது வேண்டாம் வெறுப்போடு தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ அப்படியெல்லாம் இல்லை. இப்போல்லாம் ஒரு நல்ல ஸ்க்ரீன் கட்டி ஒரு மறைவு இடத்துல வச்சு தான் சோதிக்கிறாங்க. அது சோதிக்க வேண்டியது அவசியம், சோதிக்க வேண்டியது இருக்கும்.
இல்லை, இந்த இந்த அலட்சியம் வந்து உங்களை ஏதாச்சும் உங்க அழுத்தத்தில் உண்டு பண்ணுதா, இல்லை உங்களுக்கு ஏன்டா அந்த வேலைக்கு வந்தோன்ற மாதிரிலாம் சூழல் ஏற்படுத்துச்சு?
இல்லை, அது வந்து ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தினாலுமே வந்து கவலை ஏற்படுத்தினாலுமே இதை எங்களுக்குள்ளே இருந்து நம்ம கொஞ்சம் மாற்ற முடிஞ்சிருக்குது, சொல்லி சொல்லி மாற்ற முடிஞ்சிருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியது. நிறைய இடங்கள் அந்த மாரி எவ்வளவோ மாற்றங்கள் இப்போ சிறைக்குள்ளே வந்து நான் பணிக்கு சேர்ந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் நடந்திருக்குது. இன்னும் மாற்றங்கள் மாற்றப்பட வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படிங்கிறது தான். இப்போ நீங்கள் சோதனை சம்மந்தமாக சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அப்படி சோதிச்சுனால தான் தப்பிச்சாங்க சிறை. இல்லைன்னா சாத்தான் குளத்து பழி வந்து சிறை காவலர்கள் மேலே தான் விழுந்திருக்கும். போலீஸ்காரங்க அடித்ததில் வந்து இவங்க ஒருவேளை அதெல்லாம் என்ட்ரி பண்ணாமல் இருந்தாங்கன்னா ஜெயிலுக்குள்ளே வந்து அடித்தது மாரி தான் ஆகியிருக்கும்.
ம் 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 ம்
இப்போ நிறைய இடங்கள வந்து மாவு கட்டு போட்டு வராங்க இல்லையா, சில இடங்கள் மாவு கட்டு போடாமலே வந்துடுவாங்க.
ம் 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 ம்
அடிப்படை ஊமக்காயங்களோடு வந்திருப்பாங்க.
ஓகே ஓகே
நாங்கள் அட்மிஷன் எடுத்துருவோம். உள்ளே வந்து எலும்பு முறிவோ அல்லது ஏதோ ஒன்று வந்துச்சு, அவன் வந்து நாங்கள் தான் பொறுப்போம்.
நீங்கள் தான் பொறுப்பாகணும்.
அட்மிஷன் எடுக்கிற வரைக்கும் தான் அவன் எடுத்துட்டோம்னா நாங்கள் தான். அப்போ இதுகள் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே சுட்டி காட்ட வேண்டி இருக்குது. இதுகெல்லாம் இது சில சிறை காவலர்களுக்கு நிறைய பயிற்சிகள் கொடுக்க வேண்டியிருக்குது.
ஸோ மனித உரிமை மீறல் பற்றி தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் பார்த்துருந்தோம் நம்ம. தான் ஒரு அதிகாரியாக இருந்தாலும் அவனும் சக மனுஷன், அவனுக்கான உரிமைகள் மீறப்படக்கூடாதுன்றதை தன்னோட பதவியை பயன்படுத்தி, தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி அவனுக்காக தொடர்ந்து துணை நின்ற ஒரு மனிதராக தான் நம்ம எழுத்தாளர் Madurai nambi அவர்களை நம்ம பார்த்துருக்கோம் நம்ம. ஸோ இன்னும் இன்னும் சிறைக்குள்ள அதிகாரிகளோட ப பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து சிறைவாசிகள் எப்படி பார்த்தாங்க அப்படின்னு நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.